மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சிடுச்சு. ஆனால் அவங்க இன்னும் அந்த அடியிலேருந்து இன்னும் வெளியில் வரவே இல்லை. மகர ராசிக்காரர்கள் நம்பிக்கையின் சிகரம். எவ்வளவு நீங்கள் அந்த நிலராசிகளே அப்படிதாங்க. இப்போ நிலராசிகளே ரிஷபக்கன்யா மகரம் நிலராசி. இந்த நிலராசிகளே எப்படின்னா தன்னம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். மகர ராசி எவ்வளவு நீங்கள் அழுத்தினாலும் மேலே கண்டிப்பாக ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி வெளியே வந்துடுவாங்க. இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளில் முக்கியமான ராசி மகர ராசி. ஃபஸ்ட்டு விஷயம், யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடும். நீங்கள் மகர ராசியோ அல்லது மகர லக்னமோ இருந்தேன்னா 100% உங்களுக்கு திருமணம் ஆகிவிடும். முக்கியமாக இந்த 80s kids 90s kids இருப்பாங்க. இந்த மறுமணத்துக்காக நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பா. அவளுக்கெல்லாம் 100% இந்த திருமணம் முடிஞ்சிடும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மிகப்பெரிய யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் வந்து சேரும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும்னு நாம் நம்பலாம். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகும். மிகப்பெரிய அனுகூலங்கள் நமக்கு கிடைக்க போகிறது. சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். வீடு, மண், மனை, வாகன வாய்ப்புகள். ஏன்னா இப்போ நம்ம வெறுமன குரு பகவானை வச்சு மட்டும் நம்ம பலன் சொல்லிடக்கூடாது. சனியை பார்க்கணும், வருஷ கிரகம். ராகு கேதுவை பார்க்கணும், அவளும் வருஷ கிரகம். நான்காம் இடத்தை சனி பகவான் ராசிநாதன் பார்த்துடுறார். சனின்னு பார்க்கக்கூடாது, அவர் ராசிநாதன் பார்க்கணும். அவர் நான்காம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக மகர ராசியில் வீடு, மனை, வாகனம் கண்டிப்பாக உண்டு. மகர ராசியில் பிறந்தவங்க இந்த குரு பெயர்ச்சியில் புது வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க, கண்டிப்பாக பண்ணுறீங்க, அதில் சந்தேகமே வேண்டாம். இது வரைக்கும் ஒரு அடி நிலம் கூட இல்லாதவங்க நிலம் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க இந்த வருஷத்தில், இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக நடக்கும். தொழில் உத்தியோகத்திலலாம் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. உங்கள் கம்பெனியினுடைய ஷேர் வேல்யூஸ் நல்லபடியாக நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். எல்லா வகையிலுமே மிகப்பெரிய யோகங்கள், நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு நாம் நம்பலாம். உத்தியோகத்தினருக்கு நல்ல முயற்சிகள், ஒரு நீண்ட காலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள், அருமையான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில் பெண்களுக்கு, மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்கி ஒரு தெளிவான முடிவு எல்லா விஷயத்திலும் நம்மளால் எடுக்க முடியும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாணக்கர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது. உத்திராட நட்சத்திரத்தில் உள்ளவாளுக்கு இந்த கண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாயிடும். மனசில் இருக்கக்கூடிய பயம் நீங்கி ஒரு தெளிவு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் நட்சத்திரத்தில் தான் குரு பகவானே மாறுறார். அந்த சித்திரை 18 மே 1 புதன்கிழமை திருவோண நட்சத்திரம், சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரம் அன்றைக்கி தான் சுவாமி மாறுறார். ரொம்ப ஒரு அருமையான ஒரு யோகம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு காத்துன்னு இருக்கு. நிறைய கஷ்டப்பட்டாங்க திருவோண நட்சத்திரக்காரர்கள். வந்து அவ படாத அவமானங்கள் கிடையாது. 2017 ஆரம்பிச்சது, படாத அவமானங்கள் கிடையாது. நிறைய அவமானப்பட்டாச்சு. நிச்சயமாக திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். தினமும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. டெய்லி விநாயகர் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தூய தமிழில் நமக்கு விநாயகர் அகவல் இருக்குது. சீதக்களப செந்தாமரை பூ பாதச்சலம்பு பல இசை பாடன்னு சொல்லிட்டு அருமையான விநாயகர் அகவல் தூய தமிழில் நமக்கு இருக்குது. தினமும் அதை சொல்லுங்கள். மகராசிக்காரர்கள் அதை சொல்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குரு பெயர்ச்சி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம்.